எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். ஒரு மிட் மார்னிங்லேருந்து தான் vlog எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். என் பையனை வந்து தூங்கினதுக்கப்புறம் அவனோட துணியெல்லாம் வந்து நான் துவைச்சி போட்டேன். அன்றைக்கி டே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சோம்பேறித்தனமாக தான் இருந்துச்சு. எந்த வேலையுமே செய்யறதுக்கு தோணலை, ஒரே மொடையாக இருந்துச்சு. அதனால் அவன் துணியை மட்டும் துவைச்சி போட்டேன். மதியம் வந்து லஞ்சுக்கு வந்து ஒயிட் ரைஸும் தட்டைப்பயிரில் வந்து கத்திரிக்காய் போட்டு அம்மா வச்சுருந்தாங்க. நாம் அன்றைக்கி எந்த வேலையுமே செய்யலை. அதனால் வந்து துணி வந்து இந்த துவைச்சி போட்டிருந்தது வந்து மடிக்காமல் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து துணியை துவைச்சி போட்டு மடிச்சிட்ருந்தேன். அப்போவே பார்த்திங்கன்னா என் பையனும் எந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து ஃபீட் பண்ணிவிட்டு வெளியே வந்து த தரையில் வந்து விளையாட விட்டுருந்தேன். அவனும் வந்து மண்டி போட்டுட்டு ஃபுல்லாக வீட்டையே வந்து ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டு இருந்தான். துணி மடிக்கிறதுக்கே வந்து ஒரு ஈவினிங் ஆகியிருந்ததுனால துணியெல்லாம் வந்து கையோடு வந்து அவங்கவுங்க இடத்துக்கு வந்து எடுத்து வச்சுட்டேன். ஈவினிங் வந்து அவன் எப்பயுமே வந்து தூங்குற டைம். ஈவினிங் வந்து தூங்குறனால நைட்டு வந்து தூங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. அப்படிங்கிறனால ஈவினிங் வந்து வெளியே வந்து விளையா வேடிக்கை காட்டிக்கிட்டு இருந்தேன் அவனுக்கு. இருந்தாலும் வந்து வச்சு சமாளிக்க முடியல. தூக்கம் வந்துச்சுன்னா வந்து அவனை வச்சு சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு மணிக்கு வந்து அவனை வந்து தொட்டிலில் போட்டேன். தொட்டிலில் போட்டதுக்கப்புறம் காரப்பொரிக்கு வந்து அம்மா செஞ்சிட்ருந்தாங்க. நான் சைட்லேயே வந்து டீ வச்சுட்டேன். எல்லாம் குடித்ததுக்கப்புறம் வந்து உப்புமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெட்டிலில் வந்து சுடுதண்ணி வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா கரண்ட்டு போயிடுச்சு. அதனால் வந்து ரவை பண்ணுறது வந்து என்னால் எடுக்க முடியலை. என் பையனை வந்து தூங்கி எந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து பால் கொடுக்கறதுக்கு வந்து பால் காய்ச்சிட்டு இருந்தேன். பால் ஆடையை மட்டும் தனியாக வந்து டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சுப்பேன். டெய்லியும் நெய் எடுக்கிறதுக்காக டப்பா ஃபில் ஆனதும் நெய் எடுத்து வச்சுருவேன். கடைசியில் வந்து என் பையனுக்கு வந்து பாலும் காய்ச்சிட்டு எங்கள் மூணு பேர்த்துக்கு காஃபியும் வச்சுட்டு தூங்க போயாச்சு.
வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக தான் இருந்துச்சு. என்ன வேலை பார்த்தேன் அப்படின்னு எனக்கே தெரியல. ஃபுல் அண்ட் ஃபுல் அம்மாவே தான் பண்ணாங்க. கடைசியில் வந்து லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு தூங்க போயாச்சு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி டெய்லி ரொட்டீன் ஒர்க் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.